நண்பர்களுக்கு வணக்கம் ஒரு சோகமான செய்தி இன்னைக்கு காலையில் டெம்போ மோதி ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பரிதாமல் உயிரிழந்திருக்காங்க அதனோட சிசிடிவி காட்சிகள் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது கோவை தெற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டரா வேலை செஞ்சுட்டு வரவங்க பானுமதி வயசு ஐம்பத்தி ரெண்டு இவங்க இன்னைக்கு காலையில் வந்து காமராஜ் ரோடு அந்த வழியாக தன்னோட இருசக்கர வாகனத்தில் வந்திருக்காங்க அப்புறம் வந்து அரிசி மூட்டைகளை ஏற்றிட்டு வந்த ஒரு ஈச்சர் டெம்போ வந்து திடீர்னு வந்து இவங்க வந்த டூ வீலர் மேலே இருக்கிறாங்க அதில் படுகாயம் அடைஞ்சு உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ற வழியில் உயிரிழந்திருக்கிறாங்க இந்த சம்பவத்தோட சிசிடிவி காட்சிகள் தற்சமயம் வெளியே வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு வெறும் சோகத்தையும் ஒரு நிலைய ஆய்வாளர்க்கு இந்த நிலைமைனா கோவையில் போக்குவரத்து நெரிசல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளே பார்த்துக்கலாம் மாதிரி ஓவர் ஸ்பீடு அதே மாதிரி வந்து ரோடுகள் சரியில்லை இதுவரை பல குற்றச்சாட்டுகளை வந்து சமூக ஆர்வலர் சொல்றாங்க எனவே மாவட்ட நிர்வாகம் காவல்துறையினரும் உடனடியாக கோவையில் இருக்கிற அனைத்து பகுதிகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய இடங்கள்ல அதிக அளவில் காவல் துறையினர் அதே மாதிரி வந்து தன்னார்வலர்களை நிறுத்தி அந்த போக்குவரத்தை சீர் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கை விடுக்கிறாங்க பார்க்கலாம் நன்றி நண்பர்களே